அஸ்ஸலாமு அலைக்கும். கொஞ்சம் பிக் பாஸ்கெட்லேருந்து கொஞ்சம் மளிகை பொருள் வாங்கியிருக்கிறேன் நான். கொஞ்சம் ஏற்கனவே பொருளெல்லாம் வாங்கி நல்லா பொடிச்சு வச்சதெல்லாம் தீந்துருச்சு. அதனால வந்து இப்போ கொஞ்சம் தனி மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு வேண்டி கொஞ்சம் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கிறேன். அங்கே வந்து மிளகாலாம் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதனால் வந்து நான் ரெண்டு கிலோ வந்து மிளகா வாங்கியிருக்கிறேன். ரெண்டு கிலோ வந்து மிளகா வாங்கியிருக்கிறேன். அது கூட வந்து காஷ்மீர் சில்லியும் கூட போடுறதுக்கு வேண்டி கொஞ்சம் காஷ்மீர் சில்லியும் அது வந்து அரை கிலோ வாங்கியிருக்கிறேன். காஷ்மீர் சில்லி இது கூட போட்டு பொடிச்சு வச்சா கலரும் சு நல்லாவும் இருக்கும், குழம்பு தூளும் நல்லா நல்லா இருக்கும், நல்லா காரமாகவும் இருக்கும். இது தனி மிளகாத்தூள் நம்ம வீட்டில் கொஞ்சம் அரைச்சி வச்சுட்டோம்னா நல்லா இருக்கனால யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் தனியாக வாங்கியிருக்கிறேன். இது வந்து காஷ்மீர் தூள் மிளகா வந்து கூட போட்டு அரைச்சோன்னா காரம் நல்லாயிருக்கும், கலரும் நல்லா இருக்கும். நான் ஏற்கனவே குழம்பு தூளெல்லாம் நான் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கிறேன். ஏற்கனவே வந்து கறி மசாலா தூள் நான் ஏற்கனவே அரைச்சி வீடியோ நான் போட்டிருக்கிறேன், அது இருக்குது. இது கூட வந்து நான் கொஞ்சம் தனி மல்லித்தூள் வந்து நான் வாங்கியிருக்கிறேன் நான். அது கூட வந்து கொஞ்சம் கடுகு, ஜீரகம், வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள். இது வந்து பட்டை வந்து இது வந்து சுருள் பட்டை. இது நார்மல் பட்டையை விட வந்து இந்த பட்டை வந்து நல்லா இருக்கும். இது வந்து இந்த பட்டை வந்து ஃப்ளேவர் நல்லா இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். இது வந்து பிரியாணிக்காக நான் வாங்கி நான் பொடிச்சு வச்சுக்கிருவேன். நான் லைட்டாக வறுத்துட்டு இதை பொடிச்சு வச்சேன்னா பிரியாணிக்கு போடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். அது கூட கொஞ்சம் குருமிளகு வாங்கியிருக்கிறேன். அது கூட வந்து இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் வாங்கியிருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் சிக்கன் பிரியாணி வந்து வச்சு பார்க்கலான்னு வாங்கியிருக்கேன். ஆனால் சூப்பராக இருக்கும். அது வந்து ரைஸு நல்லா அரிசி வந்து நல்லா பொடியாக சன்னமாக நல்லா நீட் நீட்டமாக இருக்கும். இதே இது சாப்பாடு வச்சு நான் ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். அது ரைஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நான் நான் வச்சு அரைச்சி வச்சுட்டேன்னா நான் எனக்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து நல்லா இருக்கும். அதனால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிருவேன் நான். இந்த மாதிரி நீங்களும் வந்து வாங்கி பொடிச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். விலையும் பரவாயில்ல. உங்களுக்கு இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.